எப்படி தேசத்தின் தலைவராகிய பிரதம மந்திரியிடம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அவர் சொல்லுவார். இன்னைக்கு நீ சொல்லணும் என்று சொல்லுவார். பிரதம மந்திரியை பார்க்க முடியுமா? உடனே நான் செய்தி அனுப்புவேன், நான் அவரை பார்க்க வேண்டும். உடனே வாசல் திறக்கும். உடனே அவர் என்னை வீட்டிலே, அவருடைய வீட்டிலே அழைப்பார்.
பால் தினகரன் ஒவ்வொரு நாளும் காலையிலே ஒரு சின்ன ஜெபம் மட்டும் செய்வார். ஆண்டவரே, நீர் என்னோடு பேச வேண்டும் அப்படி சொல்லிவிட்டு வேதாகமத்தை வாசிப்பார். அந்த நாளிலே கடவுள் பேசுவார். அந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும், ப்ராஜெக்ட்ல என்ன எழுத வேண்டும், என்ன பேச வேண்டும், டெலிவிஷன்ல என்ன பேச வேண்டும் என்று எல்லாம் ஆண்டவர் அவருக்கு காண்பிப்பார்.
ஆனா ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, உம் சத்தத்தை நான் கேட்கட்டும், உமது சத்தத்தை நான் கேட்கணும்னு ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவேன். அதன் பிறகு வேதத்தை வாசிப்பேன், ஆண்டவர் பேசுவார். அதன் பிறகு என் இருதயத்திலே அந்த நாளில் என்ன படிக்க வேண்டும், எப்படி நான் ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும், என்னெல்லாம் எழுதணும் என்று காண்பிப்பார். அதோடு கூட ஊழிய காரியங்களிலும் என்னென்ன செய்யணும், டெலிவிஷன் நிகழ்ச்சியில் என்ன செய்யணும், எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும், எப்படி ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணணும்னு காலையிலே காண்பிப்பார். அதனால காலையிலே ஆயத்தமாகி விடுவேன். எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அன்னைக்கு அந்த காரியத்தை நான் செய்வேன். ஆண்டவர் காட்டும் அந்த காரியத்தை மட்டும் செய்வேன்.
இந்த பால் தினகரன் ஏன் இதை இப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்களெல்லாம் சின்ன ஜெபம் செய்தாலே கடவுள் ஓடோடி வந்து எங்களிடத்திலே பேசுவார். சாதாரணமாகவே நீங்கள் எவ்வளவுதான் முட்டி எழுதாலும் உங்களோடெல்லாம் கடவுள் பேசுவதில்லை அல்லவா? ஆனால் நாங்கள் சின்ன ஜெபம் செய்தாலும் கடவுள் ஓடோடி வந்து உடனடியாக பேசுவார். எங்களுக்கு அந்தந்த நாளுக்குரிய ப்ராஜெக்ட்ல என்ன எழுத வேண்டும், என்ன பேச வேண்டும் எல்லாம் காண்பிப்பார். அதன்படிதான் நாங்கள் செய்வோம். கடவுள் சொல்லுகிறதை தான் அச்சு பிசகாமல் செய்வோம் என்கிறதாக மக்களுக்கு முன்பாக நாங்கள் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று சொல்லி காண்பிப்பதற்காக இப்படி பேசுகிறார்கள். சரி, இவர் சொல்லுகிறபடிக்கே வரும். அப்போ இவர் தன்னுடைய எல்லா ப்ராஜெக்ட்லையும் என்ன பேச வேண்டும், என்ன எழுத வேண்டும் என்று சொல்லி கடவுள் சொல்வதைத்தான் அப்படியே செய்வாராம்.
எப்படி நான் ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும், என்னெல்லாம் எழுதணும் என்று காண்பிப்பார்.
ஆகவே தான் 3 வருடங்களுக்கு முன்பாக IT raid வந்ததல்லவா? பால் தினகரன் வீட்டில் 5 கிலோ தங்கம் பதுக்கி வைத்திருந்தார்கள் அல்லவா? அதை கண்டுபிடித்தார்கள். கணக்கில் காட்டாமல் வெளிநாட்டிலே 100 கோடிக்கு அதிகமாக முதலீடு செய்திருக்கிறதாக அன்னைக்கு IT raid கண்டுபிடித்திருக்கிறது அல்லவா?
தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதபோதகர் பால் தினகரன் வீட்டிலிருந்து 5 கிலோ தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக வருமான வரித்துறை தரப்பிலிருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது.
அப்போ இது எல்லாமே இவர்கள் கடவுள் சொல்லிதான் செய்திருக்கிறார்கள். அப்போ கடவுள் எவ்வளவு நேர்மையற்றவர் என்பதை பாருங்கள். இப்போ பால் தினகரனோடு பேசுகிற கடவுள் எவ்வளவு நேர்மையற்றவர் என்கிறதை தயவு செய்து நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். காரணம், இவர் எதை செய்தாலும் அது கடவுளை கேட்டுதான் செய்வாராம். ஒவ்வொரு நாளும் கடவுள் அவர்களோடு பேசுகிற அடிப்படையில தான் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் அவர்கள் எழுதுவார்கள், செயல்வார்கள். அந்த அடிப்படையிலே தான் இவர்களுடைய இந்த ப்ராஜெக்ட், அந்த பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை எல்லாம் அரசாங்கத்துக்கெல்லாம் கணக்கு காட்ட வேண்டியதில்லை என்று சொல்லி மறைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் 5 கோடி தங்கத்தையும் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ எவ்வளவு மோசமாக இவர்களுடைய கடவுள் இவர்களை வழி நடத்துகிறார் என்பதை பாருங்கள். அப்போ இவர்களுடைய கடவுள் நல்லவரா கேடு கெட்டவரா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அடுத்ததாக சில வேளைகளில் கடவுள் இவரிடத்திலே வந்து நீ இன்றைக்கே பிரதம மந்திரியை பார்த்தாக வேண்டும், அவரிடத்திலே ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நாள் தானே சொல்ல வேண்டுமா? இன்றைக்கே சொல்ல வேண்டும் என்று கடவுள் சொல்லுவானா? அதன்படி அந்த நாளிலே தான் பால் தினகரன் போய் பிரைம் மினிஸ்டரை சந்திப்பாராம். உடனடியாக என்ன பிரைம் மினிஸ்டர் நான் ஒன்று பார்க்கணும், கடவுள் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு அப்படி சொன்ன உடனடியாக அவங்க கேட் ஓப்பன் ஆகுமா? உடனடியாக பிரதமரை மீட் பண்ணி விடுவார்களாம்.
எப்படி தேசத்தின் தலைவராகிய பிரதம மந்திரியிடம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அவர் சொல்லுவார். இன்னைக்கு நீ சொல்லணும் என்று சொல்லுவார். இன்னைக்கு நீ சொல்லணும் என்று சொல்லுவார். பிரதம மந்திரியை பார்க்க முடியுமா? உடனே நான் செய்தி அனுப்புவேன், நான் அவரை பார்க்க வேண்டும், இந்த முதலமைச்சரை பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொன்னால் மட்டும்தான் நான் செல்வேன். அவர் ஒரு வார்த்தையை கொடுத்தால் மட்டும்தான் நான் செல்வேன். அவர் சொல்லும் பொழுது உடனே வாசல் திறக்கும், உடனே வாசல் திறக்கும். உடனே அவர் என்னை வீட்டிலே, அவருடைய வீட்டிலே அழைப்பார். அந்த முக்கிய மந்திரி அவர்கள் வீட்டிற்கு அழைப்பார்கள். நான் சொல்வேன், I have come to deliver the word from Jesus. இதுதான் கர்த்தர் எனக்கு கொடுத்தது என்று அந்த பேப்பரை எடுத்து வாசிப்பேன். அவர்களிடம் கொடுப்பேன். பயபக்தியோடு பெற்றுக்கொள்வார்கள், பயபக்தியோடு பெற்றுக்கொள்வார்கள், பயபக்தியோடு பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்காக அந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று அவர்கள் மீது கரம் வைத்து ஜெபிக்கும்படியாக கர்த்தர் கிருபையை கொடுப்பார். தேசம் திறக்கும். இப்படியே ஒவ்வொரு காரியத்தையும் நான் காலையில் எழுந்து வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணுவதின் மூலம்தான் கர்த்தர் எனக்கு வாசலை திறக்கிறார்.
முன்பதாகவே பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்கியேன். அப்படியெல்லாம் சம்மதிப்பதில்லை. கடவுள் இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு நீ பிரைம் மினிஸ்டரை பார்த்து நான் சொல்ற செய்தியை சொல்லணும்னு சொன்ன உடனடியாகவே அங்கே கேட் ஓப்பன், ஆட்டோமேட்டிக்காக கேட் ஓப்பன் ஆகும். நேரடியாக பிரைம் மினிஸ்டரை பார்ப்பார்கள், கடவுள் சொல்ல சொன்னதை சொல்வார்கள். அந்த அளவுக்கு இவர்களை பார்த்து பிரைம் மினிஸ்டர்கள் எல்லாம் பயப்படுவார்கள் போல. சரி, அப்படி இந்த பால் தினகரன் இடத்திலே கடவுள் என்ன சொன்னார்? பிரைம் மினிஸ்டர் இடத்திலே சொல்லதற்காக கடவுள் என்ன சொல்லி இருக்கிறார்? இவர்கள் மோடியை சந்தித்தார்கள் அல்லவா? அப்போ கடவுள் இவரிடத்துல ஏதோ ஒரு செய்தி சொல்லி இருக்கிறார், அதை போய் பிரதம மந்திரி இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன சொல்லியிருக்கிறார்? அதையும் அவரே சொல்லியிருக்கிறார் வேறொரு நிகழ்விலே.
பிரதமரானவுடன் அவருடைய பிரதமர் வீட்டிற்கு என்னை அழைத்தார். ஏறக்குறைய 20 நிமிஷம் அவரோடு நேரம் செலவு பண்ணினேன். அப்பொழுது நான் உலக ஊர் கதை ஒன்றுமே பேசவில்லை. அதற்கு முந்தின நாள் இரவு முழுவதும் கர்த்தர் என்னோடு பேசினார். பிரதமர் மூலமாக என்னென்ன காரியங்களை அவர் செய்ய போகிறேன் என்பதை எனக்கு சொன்னார். அதையெல்லாம் டைப் பண்ணி வைத்திருந்தேன். அதை எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொன்றையும் அவருக்கு சொன்னேன். பல காரியங்களை சொன்னேன். அதில் முக்கியமான காரியம் அவரிடம் சொன்னேன், ஆண்டவர் இயேசு உங்களை பிரதம மந்திரியாக என்று ஸ்தாபித்திருப்பதற்கு ஒரு காரணம், உலக நாடுகள் எல்லாவற்றையும் இந்தியாவிற்கு நீங்கள் கொண்டு வருவீர்கள். That is the main purpose for which God has made you as the Prime Minister of the nation.
இந்தியாவின் பெயர் அதன் பிறகு உயரும். உலக நாடுகள் இந்தியாவை கனம் பண்ணும். அதற்காக தான் முக்கியமாக உங்களை ஆண்டவர் பிரதம மந்திரியாக ஏற்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு இந்தியாவும் சீனாவும் ஒப்பந்தம் செய்து கொள்ளும். அந்த நேரத்திலே இந்தியா மிகவும் செழிக்கும். The economic power of India will rise up tremendously and it will become a world economic power. உலக பொருளாதார தலைமையகம் இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து உருவாக்கும். மிகப்பெரிய செழிப்பு இந்தியாவிற்குள் வரும்.
பால் தினகரன் பிரதமர் மோடியை சந்தித்து 10 வருடங்களுக்கு மேலாகிறது. அதாவது 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே தான் பிரதமர் மோடியை சந்தித்து இப்பொழுது பால் தினகரன் சொன்ன இந்த காரியங்களை எல்லாம் பிரதமர் மோடி இடத்திலே சொல்லி இருக்கிறார். பிரதம மந்திரிக்கு பால் தினகரன் சொன்ன காரியங்கள் இந்த 10 வருடங்களிலே நிறைவேறி இருக்கிறதா நிறைவேறவில்லையா என்று சொல்லி நீங்களே சோதனை செய்து பாருங்கள். இந்திய பொருளாதாரத்திலே பெரிய உயர்வை அடையும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னாராம் பால் தினகரத்திலே. இதை போய் பிரைம் மினிஸ்டர் இடத்திலே சொல்லு என்று சொன்னாராம். அதைத்தான் அன்றைக்கு பால் தினகரன் பிரைம் மினிஸ்டர் இடத்திலே சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இதுவரைக்கும் நடந்ததா? இந்த அரசாங்கம் வந்த பின்பதாக இந்தியா பொருளாதாரத்திலே கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு போயிருக்கிறது. அப்போ இந்த பால் தினகரத்திலே பேசின கடவுள், நீ பிரைம் மினிஸ்டர் போய் சொல்லு என்று சொல்லி காரியத்தை சொல்லி இருக்கிறார் அல்லவா, அந்த கடவுள் பால் தினகரைக்கு பொய் சொல்லி இருக்கிறார். காரணம், பால் தினகரத்திலே பேசின அந்த கடவுள் சொன்னது நடக்கவில்லை. பால் தினகரனுடைய கடவுள் பேசியிருக்கிறார். பிரைம் மினிஸ்டரை சந்திப்பதற்காக கேட்டை ஓபன் பண்ணி கொடுத்திருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த செய்தி ஒரு பொய் செய்தியாகிவிட்டது. அந்த கடவுள் எவ்வளவு ஏமாற்றி இருக்கிறார் பால் தினகரனை. பால் தினகரிடத்தில் ஒரு பொய் செய்தியை சொல்லி பிரதமரிடத்திலே போய் சொல்ல சொல்லியிருக்கிறார். அப்போ எவ்வளவு ஒரு கேடுகட்ட கடவுளை இந்த பால் தினகரன் வணங்கி கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள். அன்புக்குரியவர்களே, இவர்கள் இந்த பிரைம் மினிஸ்டரை சந்திப்பதாகட்டும் முதலமைச்சர்களை சந்திப்பதாகட்டும் உண்மையிலே வேதாகமம் கூறுகின்ற உண்மையான கடவுள் சொல்லி அனுப்பித்தான் இப்படி செய்கிறார்களா? இல்லை. இவர்கள் ஒரு பிரதம மந்திரியாகட்டும் முதலமைச்சராகட்டும் வேறு ஏதாவது அமைச்சர்களே ஆகட்டும் சந்திப்பதன் நோக்கம் என்ன? இவர்களுக்கு அதனால் சுய லாபம் ஆக என் பெற வேண்டும் என்கிறதற்காக அப்படி படுகிறார்கள். மற்றபடி கடவுள் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார், அதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிறதற்காக இதெல்லாம் பக்கா உருட்டு. இந்த பால் தினகரனுடைய தந்தை மகாகேடி DGS DHINAKARAN இருக்கிறார் அல்லவா, அந்த நபர் இதே போலத்தான் சிலரை சந்தித்திருக்கிறார். யாரை தெரியுமா? காஞ்சி சங்கராச்சாரியார். ஏன் தெரியுமா?
அன்றைக்கு தினகரனுடைய கல்லூரியை தரம் உயர்த்துவதற்காக, அன்றைக்கு இருந்த அரசாங்கத்தை பிளீஸ் பண்ணுவதற்காக ஒரு இந்த காஞ்சி சங்கராச்சாரியர் நினைத்தால் நடக்கும் என்று நினைத்து காஞ்சி சங்கராச்சாரியரை போய் சந்தித்திருக்கிறார். சந்திக்கும் போது அந்த காஞ்சி சங்கராச்சாரியருக்கு பரிசு பொருளை கொண்டு போயிருக்கிறார். அது என்ன பரிசு பொருள் தெரியுமா? பூஜை சாமான்கள். அவர் பூஜைக்கு பயன்படுத்துவதற்கு தெய்வம் அல்லாததை தெய்வம் என்று நம்பி வணங்கி கொண்டிருக்கிற அந்த சங்கராச்சாரியார், அவருக்கு அந்த தெய்வம் அல்லாதவைகளை பூஜை செய்வதற்காக பூஜை சாமான்களை வாங்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார். இது எப்படி இருக்கிறது? ஆனால் வெளியே வந்து கேட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நாங்கள் காஞ்சி சங்கராச்சாரியருக்கு சுவிசேஷம் அறிவிக்க சென்றோம், கடவுள் ஒரு செய்தி சொல்ல சொன்னார், அதை சொல்வதற்கு சென்றோம் என்று பீத்திக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் போவதன் நோக்கம் என்ன? இவர்களுடைய சுயலாபம், சுயலாபம் மட்டுமே. ஆகவே தயவு செய்து மக்களை, இவர்கள் உங்களை காட்டிலும் மகா பெரியவர்கள் என்று சொல்லி தங்களை காண்பிப்பதற்காக நாங்கள் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள், நாங்கள் கடவுளோடு அனுதினம் உறவாடுகிறவர்கள், நாங்கள் ஒரு சின்ன ஜபம் செய்தால் போதும் கடவுள் வருவார், உடனே கேட்பார், உடனடியாக இன்னைக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லித் தருவார் என்று சொல்வார்கள். இவர் மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட கடவுள் அன்னன்னைக்கு இவர்கிட்ட சொல்லிக் கொடுத்து தான் செய்வாராம். இவர்
கல்யாணம் ஆன பிறகு என் மனைவிக்கு நான் அந்த நாளில் என்ன செய்யணும், என் மகனுக்கு என்ன செய்யணும், அதையும் காண்பிப்பார்.
மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்க கூட கடவுள் டெய்லி டெய்லி வந்து பேச வேண்டும் போல. அந்த அடிப்படையில் தான் தேவதூதன் பால் தினகரனோட மனைவி இடத்துல வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்டபோது கார் வேண்டும் என்று சொல்லி கேட்டார்களாம். அதன் அடிப்படையிலே பால் தினகரனுக்கு கடவுள் சொல்லி பால் தினகரன் ஒரு காரை வாங்கி கொடுத்திருக்கிறார்.
ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். ட்ரீமில் ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பி, சொல்லு உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமாக போகணும் என்று சொன்னான். காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார், உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன், எனக்கு இப்படிப்பட்ட கார் தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய் அதே போல கார் வாங்கி கொடுத்தார்கள்.
பாருங்கள், அப்போ மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறதை கூட கடவுள் ஒவ்வொரு நாளும் பால் தினகரனிடத்துல சொல்லிக் கொடுப்பாராம்.
என் மனைவிக்கு நான் அந்த நாளில் என்ன செய்யணும், என் மகனுக்கு என்ன செய்யணும், அதையும் காண்பிப்பார்.
பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், சொந்த ஜாதியிலே தான் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும், தனக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸில் உள்ளவர்களோடு தான் நாங்கள் பழக வேண்டும் என்றெல்லாம் கடவுள் இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்கள் இவர்களுடைய கடவுளுடைய தன்மையை பற்றி. அன்புக்குரியவர்களே, தயவு செய்து இவர்கள் கள்ளர்கள், இவர்கள் பேசுவது அத்தனையும் பொய், இவர்களுடைய கடவுள் வேதாகமம் காண்பிக்கிற கடவுள் அல்ல, இவர்கள் சொல்லுகிற அத்தனையும் பொய், இவர்களுடைய கடவுள் பொய், பொய் எனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற பிசாசு இவர்களுடைய கடவுள். தயவு செய்து தயவு செய்து இப்படிப்பட்ட வஞ்சக கள்ள அயோக்கியர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். இவர்களை சார்ந்துள்ள கூட்டாளிகள், அவர்களோடு ஐக்கியம் கொள்ளாதிருங்கள். உங்களுடைய ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.